கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த கோரிக்கை என்பது ஏறத்தாழ 50 ஆண்டு காலம் 100 ஆண்டு காலம் வசிக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது மிக சாதாரணமான கோரிக்கை. 100 ஆண்டுகளாக நாங்கள் இங்கே வசிக்கிறோம். ஒரே வீட்டில் 2-3 குடும்பங்கள் இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் 3 குடும்பம் வசிக்கக்கூடிய ஒரு அவலநிலை இருக்கிறது. எனவே எங்களுக்கு ஒரு குடும்பத்தில் 2-3 குடும்பங்களாக இருக்கிற எங்களுக்கு தனித்தனியாக பட்டாக்கள் வழங்கி வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்று பட்டியலின அருந்ததியர் மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளிலே சில இடங்களிலே சில மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அது முழுமையடையாமல் இன்றைக்கும் நிலுவையிலே நின்று கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே சாதியினுடைய கொடுமைகள் தாங்க முடியாமல் எங்களை சாதியை சொல்லி இழிவு செய்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், தாக்குகிறார்கள். எனவே காவல்துறை அதிகாரிகளே, சாதி வெறியர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுக்களும் பலமுறை கொடுக்கப்பட்டு அதுவும் நிராகரிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக சேலம் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், சேலம் மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகத்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த மனுக்களை நிராகரிப்பு செய்வதோடு, புறக்கணிப்பு செய்வதோடு மனுக்களை வழங்க வருகிற இந்த சமூகத்தின் மீது, இந்த சமூகத்தை இருந்தாலும் சரி, நிர்வாகத்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இதற்காகவே முதலில் அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். எந்த தாசில்தார் இவர்கள் அருந்ததியர்கள் என்று தெரிந்து பட்டா வழங்க காலதாமதம் செய்கிறாரோ, எந்த மாவட்ட துணை கண்காணிப்பாளராக இருக்கட்டும், ஆய்வாளர், ஒரு வகையான சாதிய உளவியல் மனநிலை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறை அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள், நிர்வாகத்துறையை சார்ந்தவர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள் தனித்தனியாக தன்னுடைய சாதி பலத்தோடு இங்கே அதிகார கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாசில்தார் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறான் என்று சொன்னால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குவதற்கு பின்புலமாக அவர் சார்ந்திருக்கிற சாதியம் இருக்கிறது, அவரை பாதுகாக்கிற அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். எனவே தன்னுடைய அரசியல் பலத்தாலும் தன்னுடைய சாதி பலத்தாலும் நிர்வாகத்துறையிலே இருக்கிற அதிகாரிகளும் காவல்துறையிலே இருக்கிற அதிகாரிகளும் தொடர்ச்சியாக பட்டியல் சாதி மக்களை இழிவுபடுத்துகிற வேலைகளை செய்கிறார்கள்.
எத்தனை மனுக்கள் இங்கே சொன்னார்கள்? ஏறத்தாழ 192 முறை ஒருவர் மனுக்களை வழங்கி இருக்கிறார். 192 முறை மனுக்கள் வழங்கியும் ஒரு அதிகாரி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அது ஒரு சாதியவாதம் இல்லையா? அது ஒரு சாதிய மனநிலை இல்லையா? இதை எந்த இடத்தில் யாரிடம் போய் முறையிடுவது என்கிற அளவிற்கு மனக்குமுறலிலே இந்த பட்டியலின மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 100 ஆண்டுகளாக வசிக்கக்கூடிய மேட்டூரிலே இருக்கிற கூலிலேன் பகுதியிலே பட்டாக்களை கேட்டு பல ஆண்டுகளாக ஒரு 58 குடும்பங்கள் நாள்தோறும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே சங்ககிரி வட்டத்திலே எனக்கு முன்னர் பேசிய தோழர்கள் இங்கே சொன்னார்கள், நிலம் ஆஜிரப்படுத்தப்பட்டது பட்டியலின மக்களுக்கு வழங்குவதற்காகவே எடுக்கப்பட்ட அந்த நிலத்தை ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் அரசுக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறார்கள். அந்த அரசு அந்த நிலத்தை பட்டியலின மக்களுக்கு, அருந்ததியர் மக்களுக்கு வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட நிலம் என்னுடைய நிலம் என்று ஒரு தனிநபர் ஒருவர் வழக்கு தொடுக்கிறார் என்று சொன்னால், அதை எடுக்கப்பட்ட அதிகாரிகள் அந்த தனிநபர் தொடுத்த வழக்கிலே தன்னை இணைத்துக் கொண்டு, இல்லை நாங்கள் அரசாங்கத்திலே இருந்து இதை எடுத்திருக்கிறோம், இது தனிநபருக்கு சொந்தமான இடமில்லை, இந்த மக்கள் அருந்ததியர் மக்களுக்கு வழங்குவதற்காக இது நிலம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று நீதிமன்றத்திலே மனுவாக தாக்கல் செய்து ஆஜர் செய்து தன்னுடைய வாதத்தை வைத்து அந்த தனிநபரிடம் இருந்து அந்த அதிகாரிகள் நிலத்தை கையெடுப்பு செய்து நிலத்தை கையகப்படுத்தி அருந்ததியர் மக்களிடத்திலே அந்த நிலத்தை ஒப்படைத்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கான முயற்சிகளை கூட அரசு அதிகாரிகள் எடுக்கவில்லை. தனிநபர் ஒருவர் மனு தாக்கல் செய்கிறார் நீதிமன்றத்திலே. அந்த மனுக்களை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் சம்மனாக அரசு அதிகாரிகளுக்கு அவர்கள் வழங்குகிறார்கள். அந்த சம்மனை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றத்திலே ஆஜராகாமல் தவிர்த்ததன் மூலமாக அது ஒருதலை பட்சமாக தனிநபருக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பை வேண்டுமென்று அதிகாரிகள் திட்டமிட்டு நீதிமன்றத்திலே ஆஜராகாமல் அந்த தனிநபருக்கே அந்த நிலத்தை கிடைப்பதற்கு மறைமுகமாக சாதிய மனநிலையோடு அங்கே இருக்கிற தாசில்தாரும் மாவட்ட ஆட்சியாளரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை இந்த இடத்திலே நான் வைக்க விரும்புகிறேன். ஒரு தாசில்தாருக்கு தெரியாதா? ஒரு ஆர்டிஓவுக்கு தெரியாதா? சம்மன் வந்தால் நீதிமன்றத்திலே ஆஜராக வேண்டும் என்று ஒரு அடிப்படை நியாயம் தெரியாதா?
ஆக இவற்றையெல்லாம் புறக்கணித்திருப்பது வேண்டுமென்றே செய்வதை தாண்டி வேறு என்னவாக இருக்க முடியும்? எடுக்கப்பட்ட நிலத்தை அந்த மக்களிடத்தில் ஒப்படைப்பதை தவிர தாசில்தாருக்கும் ஆர்டிஓவிற்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் வேறு என்ன வேலை இருக்க முடியும்? அப்படித்தான் அந்த சங்ககிரி வட்டத்திலே இருக்கிற எழுமாத்தனூரிலே இருக்கக்கூடிய நிலங்கள் இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களிடத்திலே ஒப்படைக்கவில்லை. இங்கே சொன்னார்கள், இளம்பிள்ளை, தெப்பக்குட்டை போன்ற பகுதிகளிலே பல்வேறு மனுக்கள் வழங்கப்பட்ட பிறகும் பட்டாக்கள் அவர்களுடைய கைகளிலே வழங்க முடியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே பகுதியை சார்ந்த குமார் என்பவர் தொடர்ச்சியாக அரசு அதிகாரிகளை கேள்விக்குள்ளாக்கியதனாலா, அந்த மக்களுக்கு துணையாக நின்ற காரணத்தினால் அவர் மீதே பொய்யான ஒரு வழக்கை சுமத்தி ஒரு அச்சுறுத்த முயற்சிக்கிறார்கள். குமார் என்கிற இளைஞன் இந்த மக்களுக்கு ஏன் இன்னும் பட்டா வழங்கவில்லை? மனுக்களை தருகிறார், தமிழ் புலிகள் கட்சியிடத்திலே முறையிடுகிறார், அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். ஆனால் இதை பொறுத்துக் கொள்ள முடியாத காவல்துறை அதிகாரிகளும் ஆதிக்க சாதி சாதி மக்கள் சக்கிலியன் எல்லாம் அமைதியாக இருக்க வேண்டும், சொல்லுவதை கேட்டு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். அவர்களிடத்திலே ஒரு இளைஞன் உருவாவதா, அவன் தமிழ் புலிகள் கட்சியாக உருவெடுப்பதா, இவனை ஆரம்பத்திலேயே தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொய் வழக்கை போட்டு காவல்துறை மூலமாக நெருக்கடி கொடுத்தால், பயத்தை உருவாக்கினால் அந்த இளைஞன் ஒதுங்கி விடுவான், அந்த மக்களும் அப்படியே ஒதுங்கி விடுவார்கள் என்று மக்களை புறக்கணிக்கிற அந்த அரசு அதிகாரிகள் மக்களுக்காக வருகிற இளைஞனை மிரட்டி அச்சுறுத்துகிற வேலைகளையும் இந்த அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறது. ஆக எத்தனை கொடுமைகள்! இங்கே சேலம் மாநகரத்தில் சொன்னார்கள், 150 குடும்பங்கள் ஏறத்தாழ நத்தம் புறம்போக்கு நிலம்தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் அதை எடுத்து தருவதற்கு அனைத்து முயற்சிகளும் இருந்தாலும் கூட மேச்சேரி சின்ன சாசாத்துப்பாடி என்கிற அந்த பவுன் காலனியிலே வசிக்கிற மக்களுடைய பட்டாக்கள் மனு அப்படியே நிலுவையில் நின்று கொண்டிருக்கிறது. இங்கே மேச்சூரிலே தான் சாந்தபாடி, குட்டபாடி, புட்டாரெட்டியூர் உள்ளிட்ட பல பகுதிகள் சாதாரணமான இன்னும் கழிப்பறை வசதிகளை கூட அவர்களுக்கு நிறைவேற்றி தரவில்லை. சமுதாய குடங்கள் வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக பூமி ரெட்டிப்பட்டியிலே இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை, பட்டாக்கள் வழங்காமலே நிலம் உறுதி செய்யப்பட்ட பிறகும் பட்டாக்கள் வழங்காமல் இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சேலம் மாநகர பகுதியிலே இருக்கிற காந்தி நகர் பகுதியாக இருக்கலாம், காந்தி நகர், அதே போல சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியிலே இருக்கிற 11வது வார்டு பகுதியாக இருக்கலாம், 14வது வார்டிலே தனியார் ஒருவன் 100 ஆண்டு காலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் நடந்து வருகிற, அது பயன்படுத்தி வருகிற அந்த பொது பாதையை வேண்டுமென்றே ஒரு சுவர் எழுப்பி அதை அடைத்து வைத்துக் கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்களை இந்த பகுதிக்குள்ளே நீ வரக்கூடாது என்று மிரட்டி வரக்கூடிய ஒரு கொடுமை அங்கே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சேலம் மாநகரத்தில் இருக்கிற குடிசை மாற்று வாரியம், அங்கே இருக்கிற மக்களை காலி செய்துவிட்டு குடிசை மாற்று வாரியத்திலே 2 ஆண்டுகளிலே உங்களுக்கு முறையாக பட்டாக்களை வழங்கி உங்களை குடியமர்த்தி விடுவோம் என்று வாக்குறுதி கொடுத்து அந்த மக்களை காலி செய்ய வைத்தார்கள். ஆனால் 5 ஆண்டுகள் ஆன பிறகும் கூட அந்த குடிசை மாற்று வாரியத்திலே மீண்டும் அந்த மக்களை குடியமர்த்த முடியவில்லை. தனித்தனியாக அவர்கள் வாடகை வீட்டுகளிலே வாடகை தர முடியாமல் வாழ்ந்து வருகிற அந்த கொடுமைகளை, ஒருவன் செத்தால் கூட முறையாக அந்த பிணத்தை வைத்து ஒப்பாரி வைக்க முடியாமல் தடுமாறி வருவதை நிராகரியாக நிற்கிற அந்த அவலங்களை எல்லாம் எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் இங்கே பேசினார்கள். ஆக அரசு அதிகாரிகள் தான் இப்படி என்று சொன்னால், இங்கே இருக்கிற அரசு பொறியியல் கல்லூரியில ஏற்கனவே இதே சேலத்துல பெரியார் பல்கலைக்கழகத்துல தொடர்ச்சியாக சாதி ரீதியாக நடந்து கொண்டிருக்கிற அங்க இருக்கிற ப்ரொஃபசர்களை, பேராசிரியர்களை எல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாமல் பல தலித் அமைப்புகளுடைய அழுத்தத்திற்கு பிறகு நீதி கிடைத்ததே. அதை போலத்தான் இங்கே சேலம் கருப்பூரில் இருக்கிற அரசு பொறியியல் கல்லூரியிலே சாதிய மனநிலையோடு அங்கே மாதேஷ் என்கிற பணிபுரிகிற ஒருவர் சீனியாரிட்டி அடிப்படையிலே உயர் பதவிக்கு வர வேண்டும். ஆனால் சக்கிலியன் ஒருவன் உயர் பதவிக்கு வரக்கூடாது என்பதற்காக அவர் மீது ஏதேனும் வழக்குகளை தொடுத்து ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு விட்டால் அவர்கள் இந்த இடத்திற்கு வர முடியாது என்று சொல்லி அரசு உயர் பதவிக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவர் மீது ஒரு பாலியல் புகாரை கொடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு உன் மீது வழக்கு இருக்கிறது, எனவே உனக்கு உயர் பதவி தர முடியாது என்று சொல்லுவதற்காகவே வழக்கு பதிவு செய்தார்கள். அதன் அடிப்படையிலே சாதி ரீதியாக அந்த பொறியியல் கல்லூரியிலே தொடர்ந்து சாதிய மனநிலையோடு அங்கு இருக்கிற பேராசிரியர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எத்தனை கொடுமைகள்! ஓமலூரில் இருக்கிற விசாரட்டிப்பட்டி, இன்னும் அந்த மக்கள் இங்கே கூட வந்திருக்கிறார்கள். மனுக்கள் வழங்கப்பட்ட பிறகும் பொறுப்பு இங்கே எந்த அடிப்படையிலும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற ஒரு பரிதாபத்தை இங்கே சொன்னார்கள். கொடுமைகள் எவ்வாறு இருக்க, இங்கே பல கிராமங்களிலே சுடுகாடு இல்லை, சுடுகாட்டுக்கு பிணத்தை எடுத்துச் செல்ல பாதை இல்லை. ராக்கிப்பட்டியிலே இருக்கிற ஒரு மைதானத்தில் சுடுகாடு இல்லை என்று, அந்த எரிமேடை இல்லை, சுற்றுச்சுவர் இல்லை என்கிற ஒரு கோரிக்கை ராக்கிப்பட்டியிலே தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது. ஆனால் தொடர்ச்சியாக ராக்கிப்பட்டியிலே வைக்கக்கூடிய எரிமேடை வேண்டும், சுடுகாடு வேண்டும், சுற்றுச்சுவர் வேண்டும் என்கிற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு அங்கே சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டியிலே வளையமாதேவி என்கிற பகுதியிலே ராஜீவ்காந்தி நகர்ல ஒருத்தர் சுடுகாடு கேட்கிறான், ஒருத்தன் வந்து எரிமேடை வேணும்னு கேட்கிறான், அவனுக்கு தரல. ஆனா இந்த ஊர்ல எரிமேடை வேணாம், எங்க வீடுகளுக்கு பக்கத்திலேயே சுடுகாடு இருக்கு, எரிச்சா புகமூரம் எங்க வீட்டுக்குள்ள வரும், 3 கிலோமீட்டர் தூரத்துல எரிமேடை சுடுகாடே இருக்கு. அப்போ ஒருத்தன் வேணுங்கிறவனுக்கு தரல, வேணாங்கிறவன் பக்கத்துல எரிமேடையை வைப்பேன் என்கிற அதிகாரத்திமரோடு நடந்து கொள்கிற ஒரு காட்சி இங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் எந்த இடத்திலே சொல்லுவது? எடப்பாடி, சங்ககிரி, ஆத்தூர் போன்ற பல காவல் நிலையங்களிலே காக்கி சட்டை அதிகாரிகள் இன்னும் அவர்கள் காக்கி சட்டை போட்டிருந்தாலும் கூட அவர்கள் எந்த சாதியை சார்ந்தவர்களோ அந்த சாதிய சிந்தனையோடு புகார் மனுக்களை தரக்கூடியவர்களை நிற்க வைத்துவிட்டு எவன் என்னை அடித்தான் என்று நான் முறையிடுகிறேனோ அவனை நாற்காலிலே அமர வைத்து விசாரிக்கிற அளவிற்கு சாதி திமிரோடு சேலம் மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் பொறுப்பற்ற முறையிலே, இன்னும் சொல்லணும்னா அவ்வளவு கேவலமாக உங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய காட்சிகளை இங்கிருக்கிற தோழர்கள் பட்டியலிட்டார்கள். ஆக எத்தனை பிரச்சனைகளை இவர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். இது போல பல பிரச்சனைகள். ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தொகுத்து பார்க்கிற போது மிக சாதாரணமான பிரச்சனை. எங்களுக்கு என்ன அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? நியாயமாக அவர்கள் 2 ஏக்கர் நிலங்கள் வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 2 ஏக்கர் நிலம் தருவதாக அறிவிக்கப்பட்டது. அந்த நிலங்களை எங்களுக்கு இன்னும் வரவில்லை. நாங்கள் விவசாயம் செய்ய வேண்டும். அரசு அறிவித்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும் என்கிற கோரிக்கை பட்டாக்கள் வழங்கி தனிநபர் ஒருத்தர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறார். ஆக இவ்வளவு பிரச்சனைகள் இங்கே நடக்கிற போது உண்மையிலேயே நாம் சுதந்திர நாட்டில் தான் வசிக்கிறோமா? 78 ஆண்டு கால சுதந்திர நாட்டில எங்களுக்கு குடியிருக்க வீடு இல்ல, பட்டா இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கான கொடுமைகள் இங்கே நடக்கிறது என்று சொன்னால், முனியம்பட்டி பகுதியில இது பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்ததுல இருந்து இந்த கோரிக்கைகளுக்காக ஆர்ப்பாட்டம் வைப்பதாக சில கிராமங்கள் நாங்கள் தேர்வு செய்திருந்தாலும் கூட, வந்த பிறகு எங்கள் ஊரிலே இந்த வசதி இல்லை, எங்கள் ஊரிலே இந்த பிரச்சனை இருக்கு என்று மனுக்கள், நாம் ஏதோ அதிகாரத்தில் இருந்து அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக நம்பி நம்மிடத்திலே மனுக்களை தருகிறார்கள் என்று சொன்னால், இங்க இருக்கிற அதிகாரிகள் மீது அவர்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து பயனில்லை, காவல்துறை அதிகாரியிடம் முறையிட்டு பயனில்லை. தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த நீங்களாவது எங்களுக்கு பட்டாவை வாங்கி தாருங்கள், எங்களுக்கு சுடுகாடை பெற்று தாருங்கள். வாழுகிற போது நாங்கள் நடைபணமாக வசிக்கிறோம், செத்த பிறகு எங்களை எரிக்க ஒரு சுடுகாடை தாருங்கள் என்கிற அளவிற்கு இந்த மக்களுடைய குமுறல் இருக்கிறது என்று சொன்னால், இந்த பிரச்சனைகளை தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே இந்த இடத்தில் நாங்கள் கோரிக்கையாக வைக்க விரும்புகிறோம். தமிழக அரசியல் வட்டாரத்தில் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு என்கிற ஒரு பெயரிலே பல்வேறு திட்டங்களை அவர்கள் கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அது நடைமுறையிலே அவர்கள் அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நான் இங்கிருந்து மரியாதைக்குரிய முதல்வர் தளபதியார் அவர்களுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்க விரும்புவதெல்லாம், நீங்கள் தமிழகத்திலே பல திட்டங்களை கொண்டு வருகிறீர்கள், பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சிக்கிறீர்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி கொள்ள வேண்டும், அவர்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்து பல திட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட அந்த திட்டங்கள் கடைக்கோடியிலே இருக்கிற அருந்ததியர் மக்களிடத்திலே வந்து சேரவில்லை. இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இருக்கிற உதாரணமாக இங்கே வைத்திருக்கிற கோரிக்கை முழுக்க எங்களுக்கு பட்டா வேணுங்கிறது தான். ஆனா தமிழ்நாடு முதலமைச்சரே, யாருக்கெல்லாம் பட்டா இல்லையோ அவங்களுக்கெல்லாம் பட்டாவை கொடுங்க, யாரெல்லாம் நிரந்தரமா குடியிருக்கிறாங்களோ குடியிருக்கிற வீட்டுக்கு பட்டா இல்லையா பட்டா கொடுங்க. ஒரே குடும்பத்துல 2-3 குடும்பம் இருக்கா அந்த கிராமத்துல இதெல்லாம் புறம்போக்கு நிலம் இருக்குன்னு ஆய்வு செஞ்சு அந்த புறம்போக்கு நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் வீடு இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வழங்குங்கள் என்று வீடு இல்லாத அனைவருக்கும் பட்டா தருவதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று நீங்கள் அறிவித்து அதற்கான செயல்முறைகளிலே இருக்கிறீர்கள். அது சில இடத்திலே பயனளித்திருக்கிறது. ஆனால் கடைக்கோடியிலே இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு அந்த திட்டம் வந்து சேரவில்லை. இவர்களுக்கு இன்னும் பட்டா வரவில்லை.
அங்கே தரிசு நிலங்கள் இருக்கிறது, புறம்போக்கு நிலங்கள் இருக்கிறது. ஆனால் அதை கையகப்படுத்தி அருந்ததியர் மக்களிடத்தில் ஒப்படைக்க மாவட்ட ஆட்சியாளர், குறிப்பாக சேலத்திலே இருக்கிற ஆட்சியாளர் தருவதற்கு தயாராக இல்லை. தாசில்தார் முனைப்பு காட்டவில்லை. RDO மெத்தனத்தோடு இருக்கிறார். ஆக முதலமைச்சர், இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா தா என்று சொல்லுகிறார். ஆனால் முதலமைச்சர் பேச்சையே அல்லது முதலமைச்சருடைய உத்தரவையே இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியாளரும் சேலத்துல இருக்கிற தாசில்தாரும் புறக்கணிக்கிறாங்கன்னா, நாங்க நினைக்கிறோம் எஸ்சி மக்களை நீங்க புறக்கணிக்கிறீங்க, அருந்ததியர் மக்களை புறக்கணிக்கிறீங்க, தாழ்த்தப்பட்ட மக்களை புறக்கணிக்கிறீங்க என்பதை தாண்டி முதலமைச்சருடைய வார்த்தைக்கே மரியாதை இல்லை, முதலமைச்சருடைய திட்டத்திற்கே இங்கே மரியாதை இல்லை. ஆக முதலமைச்சரே நினைத்தாலும் நாங்க தாண்டா மனசு வைக்கணும், உங்களுக்கு தர முடியாதுடா என்று சாதி திமிரோடு இங்கு இருக்கிற தாசில்தார்களும் ஆர்டிஓக்களும் ஆட்சியாளரும் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை உளவுத்துறை மூலமாக நான் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இந்த ஆட்சி பல சாதனைகளை செய்திருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலே பல மாநிலங்களிலே சங் பரிவார சக்திகள் தலை தூக்க முயற்சிக்கிறார்கள். அந்த சங் பரிவார சனாதன சக்திகள் தமிழ்நாட்டிலே கால் பதித்து விடக் கூடாது. அப்படி கால் பதிக்க கூடாது என்று சொன்னால் இங்கே இருக்கிற திராவிட மாடல் அரசை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்காக நாங்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைவதற்காக எங்களால் முடிந்த தேர்தல் பணிகளை, கட்சி பணிகளை ஆற்றிய உரிமையோடு இதை நாங்கள் கேட்கிறோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் சங் பரிவார சனாதன சக்திகளிடமிருந்து காக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் திராவிட மாடல் அரசு வெற்றி பெற வேண்டும் என்பதிலே நாங்கள் உடன்பட்டு நிற்கிறோம். உங்களோடு தோழமையோடு நிற்கிறோம். உங்கள் கரத்தை வலுப்படுத்த நாங்கள் இருக்கிறோம். ஆனால் யதார்த்தம் என்ன? முதலமைச்சர் முழங்குகிறார், நாங்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம், தமிழ்நாட்டை காப்போம், தமிழ்நாடு போராடும் என்கிற அத்தனை முழக்கங்களும் இந்த இந்தியாவிலே இருக்கக்கூடிய சனாதன சக்திகளுக்கு எதிரான முழக்கம். அதிலே நாங்கள் உடன்படுகிறோம். நம்மளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனாலும் சங்கிகள் இங்கே நுழைந்து விடக்கூடாது என்பதிலே அரசியல் தெளிவோடு, கொள்கை தெளிவோடு நாங்கள் களத்திலே உங்களுக்கு உறுதுணையாக நிற்கிற அந்த உரிமையிலே மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களே, உங்கள் உத்தரவுகளை காலிலே போட்டு மிதிக்கக்கூடிய அவலம் சேலம் மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே முதலமைச்சர் ஸ்டாலினா அல்லது இங்கே சேலத்திலே தனியாக ஏதேனும் முதலமைச்சர் சங்கி அணியை சார்ந்த அதிகாரிகள் இங்கே இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. பட்டா இல்லைன்னு 100 வருஷமா கேட்கிறான், 100 வருஷமா இருக்கிற தாசில்தாருக்கு தெரியாதா?
ஆக இந்த நிலைகளை எல்லாம் கண்டறிய வேண்டும். இந்த நிலைகளை முதலில் களையப்பட வேண்டும். ஆக இந்த மண்ணிலே வசிக்கக்கூடிய பூர்வீக குடிகள் அடிப்படை வசதிகளோடு வாழ வேண்டும். இந்தியாவிலே தமிழ்நாடு முன்மாநிலமாக இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. திராவிட மாடல் இந்தியாவிற்கே வழிகாட்ட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த திராவிட மாடல் ஆட்சியிலே பட்டியலின மக்கள் சாதியின் பெயரால் பாதிக்கப்படுகிறார்கள். பட்டியலின மக்கள் பட்டா இல்லாமல் இருக்கிறார்கள். பட்டியலின மக்கள் கழிப்பறை இல்லாமல் இருக்கிறார்கள் என்கிற அந்த கோரிக்கைகளை உடனடியாக நீங்கள் செவிமடுத்து இந்த உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இங்கே உளவுத்துறை அதிகாரிகள் மூலமாக அரசு கேந்திரங்களுக்கு தமிழ் புலிகள் கட்சி ஒன்றை சொல்ல விரும்புகிறது. ஆண்டாண்டு காலமாக நாங்கள் சாதியின் பெயரால் புறக்கணிக்கப்படுகிறோம். வாழுவதற்கு வீடுகள் இல்லாமல் இருக்கிறோம். பல ஆண்டுகளாக நாங்கள் முறையிட்டும் இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த மனுக்கள் எல்லாம் அந்தந்த கிராமத்தின் மூலமாக வந்திருக்கலாம், அந்தந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் மூலமாக வந்திருக்கலாம். ஆனால் முதல் முறையாக அந்த மக்கள் எல்லாம் இயக்கமாக உருவெடுத்து தமிழ் புலிகளாக இன்றைக்கு வீதியில இறங்கி போராடுகிற ஒரு வலிமையை பெற்று முதல் முதலாக நாங்கள் வீதிக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக நாங்கள் எச்சரிக்கையோடு சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா? நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து புழங்கி கிடந்தோம், வீட்டிற்குள்ளே அடங்கி கிடந்தோம். இந்த மனுக்களை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது, நம்முடைய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்று வழி தெரியாமல் இருந்தோம். தமிழ் புலிகள் என்கிற ஒரு இயக்கம் வந்திருக்கிறது. அதன் மூலமாக முதல் கட்டமாக எச்சரிக்கை செய்வதற்காக இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். வருங்காலத்தில் எந்த போராட்டத்தை எடுக்கவும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதைத்தான் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். எங்களுடைய கோரிக்கை இன்றைக்கு வீதியில வந்து பேசியிருக்கிறோம். இந்த உளவுத்துறை இந்த செய்திகளை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லாமல் இருக்கலாம். திராவிட மாடல் ஆட்சியினுடைய அரசு கேந்திரங்களுக்கு கொண்டு செல்லாமல் முடக்குகிற முயற்சியில நீங்கள் இருக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கு பத்திரிகை பலம் கிடையாது, எங்களுக்கு ஊடக பலம் கிடையாது, எங்களுக்கு சாதி பலம் கிடையாது, எங்களுக்கு பண பலம் கிடையாது. எங்கள் உணர்வுகளை, எங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் இங்கிடத்திலே முடக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு பத்திரிகை துறையோ, ஊடகத்துறையோ, காவல்துறையோ, உளவுத்துறையோ நீங்கள் செய்ய முயற்சிக்கிற போது நாங்கள் இப்பொழுதும் சொல்லுகிறோம், தேவைப்பட்டால் கோட்டையை பட்டாக முற்றுகிற தேவை ஏற்பட்டால் அந்த போராட்டத்தையும் எடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது.
நாங்க யாருக்கு வைக்கணும்? எங்க உணர்வுகளை எங்கே கொட்டுவது? தாசில்தார் கேட்க மாட்டேங்கிறான், கலெக்டர் கேட்க மாட்டேங்கிறாங்க, எஸ்பி கேட்க மாட்டேங்கிறாரு, கமிஷனர் கேட்க மாட்டேங்கிறாரு. அப்ப எங்க பிரச்சனை நாங்க யார்கிட்ட சொல்லணும்? எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தலைமை செயலகத்திலேயோ சென்னையிலேயோ இந்த போராட்டத்தை எங்களால் நடத்த முடியும் என்பதை ஆட்சியாளருக்கும் கமிஷனருக்கும் எஸ்பிக்கும் இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு உணர்வுபூர்வமான போராட்டமாக இது இருக்கிறது. இன்னும் நாங்கள் இந்த நிலையிலே தான் இருக்கிறோம். எனவே இவற்றை நீங்கள் செவிமடுத்து கேட்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வைப்பதோடு, இங்கே வந்திருக்கிற என்னுடைய உறவுகளுக்கும் இளைஞர்களுக்கும் நாம் ஒன்றை சொல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன். நாம் கோரிக்கை வைத்து விட்டோம், ஆர்ப்பாட்டம் நடத்தி விட்டோம், உடனடியாக இங்கே பட்டா வழங்கி விடுவார்கள், உடனடியாக நமக்கு சுடுகாடோ கழிப்பறையோ வழங்கி விடுவார்கள் என்று நீங்கள் எண்ணிவிடக் கூடாது. அவர்கள் இன்னும் மெத்தனமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக நாம் முடங்கிவிட முடியாது. தட்ட தட்ட கதவுகளை திறக்கிற வரை கதவுகளை தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒருவேளை எத்தனை முறை தட்டினாலும் அந்த கதவு திறக்கப்படவில்லை என்றால் அந்த கதவை உடைத்தெறிகிற ஆற்றலை நம்முடைய இளைஞர்கள் கையில் எடுக்க வேண்டும் என்பதுதான். வேறு பகுதிகளிலே நம்முடைய தோழர்களோடு கிராமம் கிராமமாக மக்கள் சந்திப்பு கூட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு தொகுதிக்கு 50 கிராமங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். 50 கிராமங்களுடைய மக்களுடைய நிலைதான் தமிழ்நாட்டினுடைய நிலை என்பதை நாங்கள் கண்ணீர் மல்க அங்கே பார்த்துக் கொண்டிருக்கிற காட்சி காண முடிகிறது. நடைபாதத்தில் நடந்து செல்லுகிற ஒருவன் எப்படி நடந்து செல்ல முடியுமோ அந்த நடைபாதை தான் சுடுகாடு. இப்படி பரிசையாக புதைக்க முடியாது, நீளமாக புதைக்கணும். ஏன்னா நடக்கிற பாதை சுடுகாடு. ஆக இவற்றையெல்லாம் பார்க்கிற போது நாம் உண்மையிலேயே திருப்பூர் மாவட்ட சுற்றுப்பயணமும் சேலம் மாவட்டத்திலே இங்கே வந்திருக்கிற மக்கள் வைக்கிற கோரிக்கைகள் எல்லாம் எடுத்து பார்க்கிற போது நம்முடைய மனநிலை இறுக்கமாகிறது, ஆத்திரம் வருகிறது, கோபம் வருகிறது. இவற்றையெல்லாம் சரி செய்ய நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆனாலும் விட முடியாது. இந்த காலத்திலே ஒரு முறைதான் நாம் பிறக்க போகிறோம். பிறக்கிற நாம் வாழுகிற இந்த காலத்திலேயே நம்முடைய தாத்தன் போராடாமல் விட்டதனால், நம்முடைய அப்பன் போராடாமல் விட்டதனால் நாம் இந்த துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எத்தனை துன்பங்களை சந்தித்தாலும், எத்தனை அடக்குமுறைகளை சந்தித்தாலும், எதிர்கால தலை நீங்கள் அரசியல் பயில வேண்டும். அரசியல் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், அரசியல் தான் எல்லா அடிமை பூட்டுகளையும் திறக்கிற திறவுகோல் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் அரசியல் செய்கிறோமா? அரசியலை பயிலுகிறோமா? அரசியல் என்றால் என்னவென்று நமக்கு தெரியுமா? நாம் நினைக்கிற அரசியல் என்று சொன்னால் ஜெயலலிதா, கருணாநிதி இருக்கிறார், இப்பொழுது எடப்பாடி, தளபதி ஸ்டாலின் இருக்கிறார், இதுதான் அரசியல் என்று சொல்கிறோம். ஆனால் அதை தாண்டி அரசியல் தான் உன்னை தீர்மானிக்கிறது. யோசித்து பாருங்கள்.
இன்றைக்கு ஏதேனும் ஒரு சாதிய சங்க, ஏதேனும் ஒரு அரசியல் இயக்கம், நான் வெளிப்படையா பேசலாம், தப்பு இல்ல. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கோரிக்கை வைக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கோரிக்கையை அரசாங்கம் உடனடியாக நிறைவேற்றுமா இல்லையா? நிச்சயமாக நிறைவேற்றும். இதுபோல ஏன் நம்முடைய கோரிக்கையை அது நிராகரிக்கிறது? ஏன் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே வன்னியர் மக்களை எல்லாம்